விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிவில் கணி. அன்புக்கும் ஆற்றலுக்கும் அறிவில் சிறந்த அன்பர்களுக்கும் இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது நவக்கிரகங்களிலே வரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குருவானப்பட்டவர் மண்ணில் நீடு போகத்தை நல்கும் இறையவன். இந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 அன்று மேஷராசியிலே இதுவரை இருந்த குரு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கிறார். 14/5/2025 வரை இந்த ஒரு வருட காலகட்டம் ஸ்திரராசியான ரிஷபராசிக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு 10ஆம் மாதத்தில் வக்கரகதியாகவும் ரோகிணி நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாகி, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 2025 அன்றுதான் வக்கர நிவர்த்தியாகி அதன் பிறகு 14/5/2025 வரை இந்த குரு பகவான் ரிஷபராசிங்கிற இடம் திரராசி. ஜென்ம ஜாதகத்திலே திரராசியாக சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசி கட்டத்திலே அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே இந்த ராசி கட்டத்திலே குரு பகவான் இருந்தால் அதற்கு குரு வளையம் என்று பெயர். ஸ்திரராசி உபயராசிக்கு அதிபதியானவர் ஸ்திரராசியிலே இருந்தால் அது விரயம். உபயத்துக்கு திறம் விரயராசி, விரயஸ்தானம். ஆனால் இந்த குரு பகவான் ரிஷபராசியிலே சுக்கிரனுடைய வீடு அந்த இடத்துல குரு வளையமாக, நான் சொன்ன மாதிரி திரராசிகளிலே குரு இருந்து பிறந்தவர்கள், அந்த பிறந்த ஜாதகத்திலே திரராசியிலே குரு இருக்க பெற்றவர்கள் வாழ்க்கையிலே மிகவும் உயர்வான, அதாவது வளர வளர பிறக்கும்போது எப்படி குழந்தையாக பிறந்து எப்படி வளர்ந்து அது ஒரு 40 வயது வரை நம்மளுடைய வளர்ச்சி இருக்கோ அந்த போல் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திறத்தன்மை கொடுக்கக்கூடிய குரு தேவகுரு பிரகஸ்பதி. அனைவருக்கும் நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவரும் நல்ல செயல்களை செய்வதற்கு உண்டான சுபக்கிரகங்களும் சுபக்கிரகமானவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. இவருடைய திசையானது ஜாதகத்திலே 16 வருடங்கள் இருக்கப்பட்டவர்கள். மேற்சொன்ன நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு திசையிலே பிறக்கக்கூடியவர்கள். அப்போ சுபதிசையிலே பிறந்தால் எவ்வளோ மனநிலை கலக்கம் இருந்தாலும் அந்த மனநிலை கலக்கமானது, மனநிலையானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்து அதற்கு பிறகு ஒரு நல்ல நிலையை, நல்ல எண்ணத்தை, நல்ல செயலை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியாகப்பட்ட அந்த குரு அவருக்குரிய தானியம் கொண்டைக்கடலை, அவருக்குரிய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரகஸ்பதி, இந்திர மருத்துவர். அவருக்குரிய தன்மை தட்சிணாமூர்த்தியினுடைய அருட்கடாட்சம் பெற்றவர். குருவே நமக, குணினாம் குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய குணவத சிரேஷ்டாய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையுடையவர். ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்தான பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் இது. 12 ராசிக்காரர்களுக்கும் எத்தகைய நிலையை கொடுக்கிறது. குரு ரிஷபத்திலே அமர்ந்து தான பலத்தையும், அதாவது ரிஷப ராசியை புனிதமாக மாற்றுவதும், அவர்களை நல்வழிப்படுத்துவதும், அவர்களுக்கு நல்ல எண்ணம் நல்ல செயல்களை கொடுப்பதும். சுபர் வீட்டிலே சுபக்கிரகம் அமர்கிறார். அசுரகுரு வீட்டிலே தேவகுரு இருக்கார். அசுரகுருவாகப்பட்டவர் செத்தார்தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி, மிருத சஞ்சீவினி மந்திரங்களுக்கு அதிபதியானவர். சுக்கிரன்தான் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி சுக்கிரனுடைய வீட்டிலே இந்த குரு அமர்ந்து கன்னிராசியை முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக, விருச்சிக ராசியை இரண்டாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக, மூன்றாவது தன்மை மகரத்திலே ஒன்பதாவது பார்வை.
ஆக இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளும் மிகவும் புண்ணியம் பெறக்கூடியது, புனிதமாகக்கூடியது. இந்த ராசிக்காரர்களெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையினாலே மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள். யோக ராசிகள். பரிகார ராசின்னு சொன்னால் ரிஷபத்தையும் மேஷத்திலேருந்து ஆரம்பித்து மேஷம் பரிகார ராசி தான், ரிஷபம் பரிகார ராசி தான், மிதுனம் பரிகாரம் தான், சிம்மம் தொழில் ஸ்தானத்துக்கு பரிகாரம், துலாம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிகார ராசி, தனுசு ஆறாம் இடத்துல அமர்கிறதுனால பரிகார ராசி, கும்பம் பரிகார ராசி, மீனமும் பரிகார ராசி. இந்த ராசிக்காரர்கள் தவிர எல்லா ராசிக்காரர்களும் இந்த குரு பகவானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. போற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய குருவை எப்பொழுதும் போற்றி வணங்கியே தீரணும். அதனால் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பிரகஸ்பதியவும் குரு தட்சிணாமூர்த்தியையும் தென்திசை நோக்கி இருப்பவனை போற்றி தேசப்பளிங்கின் திறனை போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் பாடல் வரிகளை அந்த ஸ்லோகத்தை சொல்லி தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், வியாழக்கிழமை தோறும் ஷீரடி சாய்பாபா சன்னதிக்கு செல்வதும், குரு ராகவேந்திரரை வழிபடுவதும், மகா பெரியவரை வழிபடுவதும், சிருங்கேரி சங்கரமட சாரதா பீடம் அந்த சுவாமிகளை வழிபடுவதும், அவரவர்களுக்கு ஏற்ற குருவை, இப்போ விசிறி சாமியார்னு சொல்கிறோம், ரமண மகரிஷி சொல்கிறோம், போதேந்திரர் ஞானேந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை குருமார்களையும் நமக்கு எது அருகிலே இருக்கோ, நமக்கு எது பிடித்தமானது இருக்கோ அந்த குருவை வணங்குபவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது 12 ராசிகளுக்குண்டான குரு பெயர்ச்சியை மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போம். மேதகு மேன்மை தங்கிய புதன் ஆதிக்கம் பெற்ற மிதுன ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதும், ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதும், ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதும், ஸ்தான பலனும் உண்டு, விரயஸ்தான பலன். இந்த 4 உங்களுடைய அணு ஜென்மராசி, அங்கேயும் புதன் தான் உச்சம். அதனால் இரட்டை குதிரையில் வண்டி ஓட்டுறது, ஜெமினினாவே 2 குழந்தைங்க நிற்கிற மாதிரி தான் படம். அதான் midhunam. சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு என்ன எண்ணம் தோணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்காமல் பல விஷயங்களை நினைக்கிறது. அதில் ரெண்டு விஷயத்தை 1 or 2 choice போட்டு பார்க்குறது. காலகட்டத்தில் கண்டிப்பாக அது வேலை செய்யும். படிக்கணுமா, படித்தா தான் தீரணுமா, தன்னால் படிப்பு வந்துடும். அதாவது இந்த கேள்விக்கு பதில் என்ன வரும்? தன்னால் படிச்சிருவோம், படிப்பு வந்துடும். வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெஸ்ட்டு வேணும். ஒரு வேலையில் இருந்துட்டு அடுத்த வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்குள்ளே ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்து தான் அடுத்த வேலைக்கு ஜாயின் பண்ணணும். கல்யாணத்துக்கு பார்த்து பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் இந்த வார்த்தை பிரயோகங்கள், இந்த கடலை போடுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பழகிறதுங்கிறத சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பழகிட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம். இந்த மாதிரிலாம் டபுள் டபுளாக டபுள் டபுளாக சிந்திக்கக்கூடிய யோஜனை வரும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு மேலே இன்னொரு வேலை சிறப்பாக தெரிஞ்சுன்னா அதுக்கு நம்ம போயிடணும்னு நினைக்கணும். இருக்கிறது நல்லா சிறப்பாக தான் இருக்கும், ஆனால் அதோட சிறப்பாக அவங்கள தேட வைக்கும். மனைவி புதுசாக கல்யாணம் ஆனவங்க கூட அப்படி தான் நினைப்பாங்க, ச்சே இந்த மனைவியை கட்டுறதுக்குள்ளே பேசாமல் வேறு மனைவி கட்டலாம், இந்த கணவரோட பேசாமல் வேறு ஏதாவது நல்ல ஆளாக செலெக்ஷன் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் எண்ணங்கள் வரும், வந்திருக்கணும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் சிறப்பான நல்ல மனிதர்கள், நல்ல எண்ணம், நல்ல செயல்கள் கொண்டவர்கள். எல்லாத்துக்குமே ஒரு மறுபக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கடைசியாக அந்த முடிவு வரும். சரி, படிப்பவர்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனால் குரு பெயர்ச்சி விரயத்தில் இருக்குது. உங்களுக்கும் சோம்பேறித்தனம் வரும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய படிப்பவர்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். ஏதாவது ஒரு சூழ்நிலை படிக்க முடியாமையே தோணும் செய்ய வைக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெற்றவர்கள், இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை தாய் தந்தை கவனிக்கக்கூடிய காலம் இது. கண்டிப்பாக கவனிக்கணும், படிக்க வைக்கணும். அதனால தான் ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க, போய் நம்ம போய் அட்மிஷன் கேட்கும்போது அப்பா அம்மா படிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்குறது. ஸ்கூலில் வந்து படிப்பு சொல்லித்தராங்களோ இல்லையோ, நம்ம வீட்டில் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம சொல்லித்தரமோ இல்லையோ ஸ்கூலில் நல்லபடியாக படிக்கணும். இந்த இரட்டை நிலைப்பாடுகளும் இந்த ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு 22 வயசில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே திருமணத்துக்குண்டான காலமாக முயற்சி பண்ணணும். குருபலன் இல்லை, ஏன்னா அவங்க 4ஆம் இடத்தை பார்க்குது, அடுத்தது 6 பார்க்குது, அடுத்தது 8ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது ஏதாவது ஒரு வகையில் எந்த விஷயத்தை பேசினாலும் ஒரு கட்டத்தை கொடுக்கும். அதனால் இது குருபலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு 4ஆம் இடத்தை பார்க்குது. இந்த ராசியிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அம்மாவினுடைய முயற்சியினாலே திருமணம் நடக்கும். பல கட்டங்களை தாண்டி தான் திருமணம் பண்ணுவாங்க. நினச்சி நினச்சி வருந்தி கட்டப்பட்டு, அதாவது 22 வயசுலேருந்தே 32 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி நினச்சி நினச்சி கட்டப்பட்டு எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது. இந்த வருடம் அதுக்கு சிறப்பு இருக்கு. அதே மாதிரி நினச்சி தான் எப்படியாவது கல்யாணத்தை பண்ணிடுங்க. ஆண்களாக இருந்தால் 37 வயது வரை கனவுலே மிதந்த கற்பனையிலே மிதந்த திருமண தடையானது. 37 வயசு வரைக்கும் ஆண்களுக்கு திருமணம் இல்லை, பல காரணங்கள் இருக்குது. இந்த ராசியிலே ஒரு குறைஞ்சது ஒரு 7 பெண் ஜாதகம் தான் பார்க்கலாம். அதுக்கு மேலே பார்க்க முடியாது, பார்க்க விடாது. ஒரு 7 பெண் ஜாதகத்தில் கண்டிப்பாக. ஏன்னா குரு 7ஆம் இடத்து ஸ்தானாதிபதி, அந்த இடத்துலையே இருந்துட்டால் நான் ராஜாதி ராஜயோகம்னு சொல்கிறேன், உயர்ந்த வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். அதனால் ஒரு 7 ஜாதகத்துக்குள்ளேயே திருமணம் ஆயிடும். அதுக்கு மேலே ஆகலைன்னா சொந்த ஜாதகத்தில் கோளாறு இருக்குது முடிவு பண்ணிக்கிறோம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. 32 வயசுக்கு மேலே பெண்களும் 37 வயசுக்கு மேலே ஆண்கள்னால் கண்டிப்பாக திருமண தடை உண்டு. 27 ஆரம்பித்து கட்டப்பட்டு 37 வரைக்கும் 10 வருஷமாக பார்த்தேன் பொண்ணு கிடைக்கலன்னு தான் புலம்புறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. 2 வருஷம் கல்யாணம் நடக்கலனாவே குறைஞ்சது ஒரு 5-7 ஜாதகம் செட் ஆகலைனாவே அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜாதக புத்தகத்தை தூக்கிட்டு ஜோதிட டாக்டரை பார்க்கணும். குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்களுக்கு இந்த குரு கொஞ்சம் மருத்துவத்துறை மூலமாக, மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். வீடு நிலம் வாங்கிறது விரயம்தான், அது காசு செலவு பண்ணுறது நல்லது தான், தாராளமாக அது வாங்கக்கூடிய காலம். மனை, வீடு, மனை, நிலமெல்லாம் அமையும். சொந்த வீடு கட்டக்கூடியதும் ஒரு விரயம்தான், அந்த விரயத்தையும் நீங்கள் செய்யணும். மகனுக்காக மகளுக்காக சொந்த தொழில் உத்தியோகத்தையோ, உத்தியோகம் பார்க்கல வேலை தான் வியாபாரம் தான் பண்ணுவேன்னா அதுக்குண்டான விரயத்தையும் பண்ணலாம், பணத்தை செலவு பண்ணலாம். 47 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம், அதாவது இப்போ தான் நீங்கள் அட்டம சனியிலேருந்து விடுபட்டு வந்திருக்கீங்க. இந்த சனி பகவானும் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால வரக்கூடிய தடங்கல்கள் குருவால் தடங்கள் இல்லை, அவர் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணிடுறார். 8ஆம் இடத்தை குரு பார்த்தா கட்டங்கள் விலகிடுது. அதனால் யோகமும் உண்டு, ஒரு பரிகார ராசியாகவும் இருக்கும். குரு ஸ்தான பலத்தை கொஞ்சம் வேலை செய்வார், பார்வை பலத்துக்கு உங்களுக்கு நல்லது பண்ணுறார். 47 அந்த வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு கொஞ்சம் மேம்போக்காகத்தான் இருக்கும். எதிர்வார்த்தைகள் வாக்குவாதங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதுக்கு மேலே களத்திரஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதி இருக்கிறதுனால கொஞ்சம் வேலைக்காகவோ வெளிநாடு பயணங்களுக்காகவோ வேலை விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவாகிறதும், கொஞ்சம் காலம் கடந்து எல்லா காரியங்களும் நடக்கிறது.
60 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு அமைதி மட்டுமே தான் மூலதனமாக இருக்கணும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் நிதானமாக நடக்கும். காரிய சித்தி யோகம் வேணுங்கிறவங்க உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த லக்னம், லக்னஸ்புடம்னு சொல்கிறோம். இந்த லக்ன அஷ்டமம்னு இருக்குது. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கட்டம் விலகும். அந்த லக்னக்காரர்கள் நினச்சது நினச்ச வாக்கில் அவங்களுக்கு நடக்கும். 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ராசி லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன கிடைச்சதுங்கிறத ஒரு ரோலிங் பண்ணி பார்த்துட்டு மேற்கொண்டு உங்களுக்கு என்ன வேணும், எதை செஞ்சால் நல்லதுங்கிற மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறையை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதுக்கு மேலே வயதுறவர்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டிய காலகட்டாயம் இல்லை. எல்லாத்துக்கும் நடக்கிறது தான் அவங்களுக்கு நடக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக அமைதி தேவை. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.